புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
தவெக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஆணைப்படி, கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனைப்படி தவெக வெற்றிக் கழகத்தின் சார்பாக ஏழை எளிய மற்றும் இயலாத நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியைச் சேர்ந்த அகரம் பகுதியில் விலையில்லா சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் சார்பாக அன்னை விஜய் சரவணன் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் அந்தோணி சேவியர் என்ற சஜி தலைமை வகித்தார். மாநில விவசாய அணி நிர்வாகி காந்திமதிநாதன் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஜெகன்ராஜ், ஸ்ரீவைகுண்டம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சுடலை, நகர செயலாளர் சுரேஷ், ஸ்ரீவைகுண்டம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வில்சன் ஆழ்வார், ஒன்றிய செயலாளர் பலவேசமுத்து, சாத்தான்குளம் ஒன்றிய தலைவர் ஐயப்பன் ஆகியோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் விஜி சரவணன் அலுவலகத்தில் தவெக வெற்றிக் கழகத்தின் வெற்றி கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது.